ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கா? நான் வந்து மத்தியானம் பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன்ல, அப்போ இது என் வீட்டுக்காரங்க எனக்கு கொண்டு வந்தாங்க. ஒருத்தவங்க உங்ககிட்ட தரதுக்காக அஹ், தந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. பார்த்து நான் ஷாக் ஆயிட்டேன். அப்படியே மரத்துல ஒரு சட்டையை நம்ம மடிச்சு வச்சா அப்படி நல்லா நீட்டாக அயன் பண்ணி மடிச்சு வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. நல்லா இருக்குல்ல? ஏன்னா பார்த்தோன்னே நல்லா பிடிச்சிருந்து. ஆனால் இதில் என்ன செய்யன்னு தெரில. ஷோகேஸில் வைக்கணுமா, இல்லை இதில் கிளாக் மாதிரி செய்யணுமா, இல்லை ஊக்கு இந்த நம்ம கீ செயின்லாம் தொ கீயெல்லாம் தொங்கப்பட ஹோல்டர் மாதிரி வைக்கணுமா என்னன்னு தெரில, இல்லை சும்மா வைக்கணுமான்னு தெரில. ஏன்னா என்கிட்ட ஷோகேஸ் கிடையாது, இல்லைன்னா பீரோக்குள்ளே வைக்கணும். நல்லா இருக்கா? எனக்கு கிடைச்ச மர கிஃப்ட்டு, சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு. பார்த்தீங்களா சட்டை நல்லா இருக்கா? இதில் வந்து கரெக்டாக உண்மையிலே ஒரு சட்டை மடிச்சு வச்சா எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கு. இந்த மாதிரி வித்தியாசமான கிஃப்ட் உங்களுக்கு ஏதாவது கிடச்சிருந்தா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நான் எனக்கு இது வரைக்கும் கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கிஃப்ட்டு. அதுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் உனக்கு கிடைச்சதில்ல, ஒரு ரெண்டு மூணு தான் கிடச்சிருக்கு. அந்த ரெண்டு மூணுல இது நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you.